சென்னை ஆர்.கே. நகரில் கர்மவீரர் காமராஜரின் முழு உருவ சிலையை திறந்து வைத்து தமிழ்நாடு பனைமர வாரியர் தலைவர் எர்ணாவூர் நாராயணன். ஆர்.கே. நகர் தொகுதிக்குட்பட்ட வினோப நகரில் கடந்த 20 வருடங்களாக காமராஜரின் மார்பளவு சிலை இருந்து வந்த நிலையில் அது மிகவும் சிதிலமடைந்த நிலையில் அப்பகுதி வியாபாரிகள் சங்க நிர்வாகிகள் ஆர்.கே. நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஜே.ஜே. எபினேசருக்கு கோரிக்கை வைத்த நிலையில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து கல்வி தந்தை காமராஜரின் முழு உருவ சிலையை திறந்து வைத்து அதில் வண்ண வண்ண விளக்குகள் மற்றும் பூங்கா அமைக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பனைமர வாரிய தலைவரும் சமத்துவ மக்கள் கழக நிறுவனருமான எர்ணாவூர் நாராயணன் மற்றும் ஆர்.கே. நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஜே.ஜே. எபினேசர், மாநகராட்சி 4வது மண்டல குழு தலைவர் நேதாஜி யு. கணேசன் மற்றும் வியாபாரிகள் சங்க நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு கர்மவீரர் காமராஜரின் முழு உருவச் சிலையை திறந்து வைத்து பின்னர் கல்வெட்டையும் திறந்து வைத்தார். காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்தார். இதில் கல்வி தந்தை காமராஜர் பற்றியும் அவர் கல்விக்கான திட்டங்கள் குறித்தும் மதிய உணவு திட்டங்கள், ஏழை எளியோருக்கு ஆற்றிய பணிகள் குறித்தும் திமுக முன்னாள் முதல்வர் கருணாநிதி மற்றும் காமராஜரின் தமிழ்நாட்டுக்கு செய்த திட்டங்கள் உள்ளிட்டவைகள் பற்றியும் மேடையில் பேசினர். பின்னர் அப்பகுதி மக்களுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது.